தேவனுடைய வார்த்தை விதையை போன்றது. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, விதைத்தவன் தூங்கினாலும் விதை தூங்காது.
விதை தூங்காது.
இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, விதைத்தவரும் தூங்குவதில்லை, அந்த விதையும் தூங்குவதில்லை.
Hallelujah.
Amen.
Amen.
அவர் சொன்ன வார்த்தை உங்களோட வாழ்க்கையில் நிறைவேற்றுவார்.
Amen. Hallelujah.
நான் வேதத்திலிருந்து பேசல, என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் பேசுறேன். கர்த்தர் சொன்னது கால தாமதமாகினாலும் சொன்னதை அவர் செய்து முடிப்பார்.
Yes, Lord. Amen.
உங்களுக்கு இங்க என்னென்ன செய்யணும்னு கர்த்தர் சொல்லியிருக்காரோ அதையெல்லாம் ஒவ்வொன்றா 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 தூக்கிட்டே வருவார்.
Amen.
யோசேப்பு போறான், ஆண்டவர் சொன்னார் வாக்குத்தத்தம், உன்னை அதிகாரியா நான் வைப்பேன். குழியில படுத்திருக்கான். அவன் யோசிச்சிருப்பான், இந்த படுகுழியிலிருந்து என்னை உயர்த்துவதற்கு ஒருவரால முடியாதுன்னு நினைத்திருப்பான். படுத்திருந்து யோசிச்சிருப்பான். யாக்கோப்பு நடந்து போகிறான், வெறுங்கையா நடந்து போகிறான். என்னை மறுபடியும் இந்த தேசத்துக்கு நீர் கொண்டு வருவீர் என்றால் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? அவருக்கு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறான். ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை கொண்டு போன மாதிரி இல்லடா, நான் உன்னை வரும் பொழுது இரு பரிவாரங்களோட கொண்டு வருவேன்டா. யோசிச்சு பாருங்க, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எப்படியெல்லாம் நிறைவேறினதுண்டு. வழியே இருக்காதுங்க, எந்த ஒரு வழியுமே இல்லை. ஆனா ஆண்டவர் வழியை ஏற்படுத்தி அதை நிறைவேற்றி முடிப்பார். ஆண்டவர்ல நான் கண்ட ஒரு விசேஷத்த ஸ்பெஷல் என்ன தெரியுமா? வழி அடைக்கப்பட்டிருக்கும், ஆனா அந்த ஒரு வழியுமே இல்லாத இடத்துல வழியவே உருவாக்காம செய்து முடிச்சிருக்கிறார். எத்தனை பேர் நான் பேசுனது புரிஞ்சுது? நம்ம நினைப்போம் என்னன்னா, ஒரு விஷயம் நடப்பதுக்கு ஒரு வழி உண்டு. வழி இருக்கா? வழி இருக்கு. அந்த வழியால தான் நடக்கணும்னு நான் கண்டுபிடிச்ச என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட வழியை ஏற்படுத்தாமலே அதை செய்து முடிச்சிருக்கிறார். அது எப்படா முடிகிறது அதுதான் எனக்கு தெரியல. வழியும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் நடந்திருக்கு. காற்றும் இல்லை, மழையும் இல்லை, ஆனால் பள்ளங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதுதான் ஆண்டவர், அதுதான் ஆண்டவர். நாம் நினைப்போம் ஏதோ ஒன்றை செய்வதற்கு ஒரு திங்ஸ் தேவை. இந்த மைக்கை உருவாக்குறதுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவை. என்ன தேவை? ஒரு பிளாஸ்டிக் கண்டென்ட் தேவை, மெட்டீரியல் தேவை, பிளாஸ்டிக் மெட்டீரியல். இல்லாட்டி அதை என்ன செய்ய முடியாது? மைக்கை உருவாக்க முடியாது. ஆண்டவர் அண்ட சராசரங்களை உருவாக்கும் பொழுது அவருக்கு எந்த ஒரு மெட்டீரியலும் தேவையில்லை. மெட்டீரியலே இல்லாமல் உருவாக்கப்பட்ட அந்த பூமியில தான் நான் நின்று கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு மெட்டீரியலும் இல்லை. ஜஸ்ட் என்ன செய்தாரு?
அவருடைய வார்த்தை தான் மெட்டீரியல். அட புரிஞ்ச ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவருடைய வார்த்தை தான் மெட்டீரியல். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை தான் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய உயர்வுக்கும் மெட்டீரியல் என்று என்ன ஏமே புரிஞ்சவங்க ஒரு சத்தம் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல் உண்டா? வேதம் முழுக்க மெட்டீரியல் தான். வேதம் முழுக்க மெட்டீரியல் தான் ஆண்டவர் வச்சிருக்காரு. அவர் சொன்னதை நிறைவேற்றுவார்.